ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து solitaire கேம் எப்படி விளையாடுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கேம் ஒரு ஃபன்னான வே, லைக் இதை நீங்கள் பே பண்ண தேவையில்ல, ஃப்ரீயாகவே விண்டோஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த கேம் விளையாடுறதுக்கு முன்னாடி பேசிக்ஸ் பார்த்துருக்கலாம். மொத்தமாக வந்து ஃபிஃப்டி டூ கார்ட்ஸ் இருக்கும். அந்த கார்ட்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். Like there is heart இருக்கும், அப்புறம் டைமண்ட் இருக்கும், கிளப்ஸ் ஒன்று இருக்கும், கடைசி இங்கே ஸ்பேட், டாப்பில் இருக்கிறது ஸ்பேட். இப்போ மொத்தம் பதிமூணு கார்டு இருக்கும் ஒவ்வொரு டெக்லேயும். ஒவ்வொரு சுற்றியும் பதிமூணு கார்டு இருக்கும். நீங்கள் ஹார்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹார்ட்டில் மொத்தம் பதிமூணு கார்டு இருக்கும். நம்பர் டூலேருந்து டென் வரைக்கும் இருக்கும். அப்புறம் ஜாக்கு, குவீனு, கிங்கு, கடைசியாக வந்து ஒரு ஏன்னு முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? இப்போ நம்ம கேம்குள்ளே எப்படின்னு போய் கேம் எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து ஒரு கேம் ஆரம்பிக்கிறேன். ஈஸி லெவலே வச்சுட்டு உங்களை எப்படி ப்ளே பண்ணுறதுன்னு காட்டுறேன். இது வந்து விண்டோஸில் இருக்குது. விண்டோஸ் உள்ள நீங்கள் போய்ட்டு solitaire இல்லைன்னா டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். ஈஸி லெவல் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளாண்டிட்ன்ற டைப்பில் ஈஸி லெவல். இதில் வந்து இப்படி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஒன் கார்டு இருக்கும், அப்புறம் இங்கே ரெண்டு, செகண்டில் ரெண்டு, மூணு அப்படின்னு லைனாக வந்து இருக்கும். ஒரு ஒரு கார்டு மட்டும் நமக்கு ஓப்பனிங்கில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிக், நான் இங்கே ஒரு கார்டு கிளிக் பண்ணால் ஒன்று வரும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே நாலு பிளாங்காக இருக்குல்ல டாப், இந்த நாலுத்தையும் வந்து ஆர்டராக சேர்க்கணும். ஏல இருந்து கிங் வரைக்கும் சேர்க்கணும். ஏ தான் வந்து ஒன்றுன்னு வச்சுக்கணும். அப்படி சேர்க்கறதுக்கு நம்ம இங்கே இருக்கா, ஏ இருக்கா நீங்கள் பார்க்கணும். இங்கே ஏ எதுவும் இல்லை. ஸோ மேலே ஒரு கார்டு வச்சு டூ வந்துருக்கு. கீழே என்ன பண்ணலாம் அப்படின்னா, டிசெண்டிங் ஆர்டரில், அதாவது இப்போ இங்கே த்ரீ இருக்குன்னா இங்கே டூ எடுத்து இதில் போட்டோம்னா அது ஜாயின் ஆகிடும். இங்கே ஸ்பேஸ் காலியாக இருந்தால் நம்ம அங்கே வைக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டிசெண்டிங்காக நம்ம ஜாயின் பண்ணோம், அது வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் கலராக இருக்கணும். இப்போ த்ரீ இங்கே இருக்கா, இங்கே டூ வந்து நான் திரும்பவும் ரெட் கலரே பண்ண முடியாது, பிளாக் கலர் தான் வேணும். ஆப்போசிட் கலராக இருக்கணும், அதை விட கம்மி நம்பராக இருக்கணும். இதெல்லாம் வந்து இப்படி ஜாயின் பண்ண முடியாது. இதெல்லாம் இங்கே கிங் வந்து பிளாக்காக இருக்கு, ஆனால் இந்த குயின் இங்கே வைக்கலாம், ஏன்னா இதை விட இது கம்மி. கிங் வந்து தேர்ட்டின் நம்பர் வரும், குயின் டுவெல் வரும். ஸோ இங்கே நம்ம ஜாயின் பண்ணிட்டா இது ஓப்பன் ஆகிடும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஓப்பன் ஆகும். நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணிகிட்டே வரலாம். நம்மளோட அல்டிமேட் எய்ம் வந்து இங்கே இருக்கிற சூட்ஸ் வந்து சேர்க்கணும். அதாவது ஏலேருந்து கிங் வரைக்கும் சேர்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா கேம் ஃபினிஷ். ஸோ நான் அப்படியே சால்வ் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேட் வந்திருக்கு. நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா கரெக்டாக தான் அங்கே போய் உட்காந்துரும். அப்படியே நீங்கள் தள்ளிக்கிட்டே வரலாம். சில மெத்தட்ஸ் வந்து மூணாக வரும், லைக் மூணு மூணாக இங்கேருந்து வரும். எனக்கு வந்து இங்கே ஒன் ட்ரா ஆகிற மாதிரி நான் வச்சிருக்கேன். ஒன்றே ஒன்று மட்டும் ட்ரா ஆகும் ஈச் டைம். நீங்கள் எவ்வளோ தடவை வேணால் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி குட்டி நம்பராக இருக்குது, ஏ வந்து ஒன்று தானே, இந்த குட்டி குட்டி நம்பரும் நம்ம யூஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸி. அதேமாதிரி இது வந்து இது கூட மேட்ச் ஆகும். அதையும் எடுத்து வச்சிடுறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி இருக்கிற சின்ன நம்பர் எல்லாத்தையும் பார்த்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதை இதுவும் மேட்ச் ஆகுது, எடுத்துட்டேன். இங்கே ஸ்பேஸ் காலியாக இருந்தால் ஃபர்ஸ்ட் வந்து கிங் தான் வரணும். என்ன என்ன சொன்னேன், ஆர்டராக தான் வைக்கணும். நீங்கள் டென் வச்சுட்டா அங்கே கிங்கே வைக்க முடியாது. ஸ்பேஸ் காலியாக இருந்தால் கிங் எடுத்து வச்சுக்கலாம். கிங்கை வச்சிங்கன்னா தான் இந்த செக்ஷன் நமக்கு ஓப்பனே ஆகும். திரும்பவும் இது கீழே வச்சுக்கலாம். இந்த த்ரீ இங்கே கொண்டு வரலாம். நைனை டென்னுக்கு கொண்டு வரலாம். அதே தான் கண்டினியூ. நமக்கு இங்கே ஒரு டென் தேவைப்படுது. இங்கே எயிட் இருந்தால் வைக்கலாம். இங்கே ஒரு பிளாக் த்ரீ இருந்தால் வைக்கலாம். இங்கே ஒரு பிளாக் ஃபோர் இருந்தால் வைக்கலாம். ஸோ இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஏ ஓப்பன் பண்ணணும் மேலே வச்சுட்டு மேட்ச் ஆகுது. இங்க ஒரு கிங் வைக்கலாம். Let's wait, கொஞ்சம் போகட்டும். எயிட் வருது. இங்கே வைக்கிறேன். இப்போ நமக்கு இங்கே ஒரு சிக்ஸ் இருந்தால் வைக்கலாம். பட் அதே சமயம் இங்கே ஒரு நைன் இருந்தால் வைக்கலாம். மேபி நைன் எடுத்துக்கலாம், எயிட் எடுத்துக்கலாம், செவன், ஓகே செவன் நைன் இருக்கு, எயிட் வேணும். சிக்ஸ் இருக்கு, ஒரு பிளாக் சிக்ஸ் இருந்தால் ஃபோர் இருக்கு, எயிட் இருக்கு, பிளாக் த்ரீ த்ரீ சிக்ஸ் இருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் எடுக்கலாம், இந்த ஃபைவ் வைக்கலாம். எது வந்து நமக்கு யூஸ் ஆகுது? இப்போ இதை வச்சுன்னா இங்கே சிக்ஸ் ஓப்பன் ஆகும். சிக்ஸ் வேறு எங்கேயாவது மேட்ச் ஆகுமா? இல்லை. இந்த ஃபைவ் வச்சா டூ மேட்ச் ஆகுது. டூ வந்து இங்கே வேண்டாம். ஸோ அதை எடுக்கிறது தான் பெஸ்ட். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம இங்கே வச்சுட்டு இங்கே நம்ம சிக்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்படி தான் அந்த கேம். இதோட நீங்கள் சால்வ் பண்ணிக்கிட்டே போகலாம். இந்த குயினை செகண்டாக நமக்கு ஒரு கிங் வேணும்.
ஆகலை, ஜாக் சேர்த்துக்கலாம். இப்போ மேட்ச் ஆகும். ஏ இப்போ செவன் வேணும். எயிட் இங்கே இருக்கு. ஜாக் மட்டும் எடுக்கணும். ஜாக் எடுத்துட்டு டென் வச்சா முடிஞ்சிச்சு. இங்கே open eight six seven eight nine. Okay okay. இதுக்கப்புறம் யா இதுக்கு மேலே நம்ம ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே வந்து ஸோ ஆட்டோ கம்ப்ளீட் கேட்குது. ஆட்டோ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா வந்துடும். ஹார்ட் லெவல்லாம் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லைக் திங்க் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி இந்த ஸ்டாண்டர்ட் த்ரீ மூணு மூணு மூணாக எடுக்கிறது வந்து அது இதை விட கஷ்டமாக இருக்கும். கடைசியாக முடிச்சிங்கன்னா இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸ் வரும். ஃப்ரீ டைமில் இது விளையாடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் விளையாட. Thank you friends. ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள், நான் சால்வ்.